ஹலோ ஆல், இது என்னோட தங்கச்சி பையன். அவனுக்கு சமையல்னாலே ரொம்ப இஷ்டம். ஸோ நாங்கள்லாம் சமைக்கும்போது அவனுக்கு அவன் ரொம்ப விரும்பி பார்ப்பான், ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பான். ஸோ நாங்கள் அவனை ஆனால் விடவே மாட்டோம் எதுவுமே பண்ணுறதுக்கு. சரி என்ன தான் பண்ணுறான்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு நாள் அவனை ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக விட்டுட்டோம். ஆனால் சொன்னால் பாருங்கள், நீங்களே பாருங்கள், அவன் ஒரு ட்ராப் கூட அவன் எங்கேயுமே சிந்தவே இல்லை. பக்காவாக எல்லாத்தையும் நாங்கள் பண்ணது எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிவிட்டு அவ்வளோ அழகாக அவன் வந்து பண்ணியிருக்கான். Is just 3 years old. So 3 இயர்ஸுக்கு வந்து இது வந்து டூ மச் தான், ரொம்ப அழகாக பண்ணியிருக்கான். உங்களுக்கும் இது பிடிச்சிருந்தது அவனோட வேலை அப்படின்னா ஜஸ்ட் ஒரு லைக் போட்டு விடுங்க. ஸோ I think இது அவனோட start. Very well done. So happy. எங்களுக்கு பின்னாடி ஒரு எங்கள் பையன் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக வருவான்றதுக்கு இது ஒரு வீடியோன்னு நினைக்கிறேன். ஓகே, நீங்களாம் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். See you all, bye.